வணக்கம். திருச்செந்தூர் முருகன் கோயில் கடற்கரையிலிருந்து பேசுகிறேன். திருச்செந்தூருடைய முருகன் கோயிலுடைய கடற்கரை பல பல பட்ட மக்களும் பல 100 அடி தூரத்துக்கு கடற்கரை அரிப்பு ஏற்பட்டதுன்னு சொன்னதுனால ஒரு 500க்கு அடிக்கு மேற்பட்ட பகுதி கடலில் அரிச்சு இன்னைக்கு நிலப்பரப்பு, முருகன் கோயிலினுடைய நிலப்பரப்பு எல்லாமே கடலுக்குள்ளே போயிட்டு. ஏன் இதை இது வரைக்கும் அரசாங்கமோ பக்தர்களோ இது வரைக்கும் ஏன் வாய் திறக்கல? காரணம் என்ன? இந்து அமைப்புகள்லாம் எங்க போனீங்க? இந்து முன்னணி போன்ற பல இந்து அமைப்புகள், விஸ்வ இந்து பரிஷத், பாரதிய ஜனதா கட்சி எல்லாம் எங்க போனீங்க? இன்னைக்கு திருச்செந்தூர் முருகன் கோயில் வந்து பாருங்க, ஒரு இயற்கைக்கு மாறா ஒரு தமிழ்நாடு மீன்வளத்துறை அமைச்சர் செயல்பட்டதுனால திருச்செந்தூருடைய இயற்கை உடைய கடற்கரை ஒரு 500 அடி தூரத்துக்கு அரிப்பு ஏற்பட்டுட்டு முருகன் கோயிலுக்கு, முருகன் கோயிலை சுற்றி உள்ள பகுதிக்கு பேராபத்து. எனக்கு ஆச்சரியமா இருக்கு, இவ்வளவு விபத்து, இவ்வளவு ஆபத்து நடந்திருக்கு. இது ஒரு செயற்கையான முறையில் மீன்வளத்துறை உருவாக்கியிருக்கு. இது மத்திய அரசு வேடிக்கை பார்க்குதா? மத்திய அரசு என்ன செஞ்சிட்டு இருக்கு? இதனுடைய சம்பந்தப்பட்ட அதிகாரி என்ன பண்றாங்க? இன்னைக்கு வந்து அரிச்ச இடத்துல கொஞ்சம் கல்லை தட்டி தடுக்க பார்க்குறாங்க. இது வயநாட்டில் நம்ம அப்போ தான் அழிவை பார்த்தோம், இயற்கைக்கு மாறான அழிவை. இனி திருச்செந்தூர்ல இயற்கைக்கு மாறான கடுமையான அழிவுகளை திருச்செந்தூர் மக்கள் சந்திக்க வேண்டிய நிலைமையில இருக்கும். தயவு செய்து நம்மளுடைய தமிழக முதலமைச்சரும் சரி, மத்திய அரசு உடனடியாக தலையிட்டு திருச்செந்தூருடைய முருகன் கோயிலை அழிவில் இருந்து காப்பாற்றுங்கள். பக்தர்களாகிய நாம் இதை சிந்திக்கவில்லை என்றால் நீங்கள் முருகனை போலி உங்கள் சுயநலத்திற்காக முருகனை பயன்படுத்துகிறீர்கள். இன்றைக்கு முருகன் கோவிலுக்கு ஒரு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது, என்ன செய்ய போகிறீர்கள்? அதிர்ச்சி அளிக்கும் வகையில் தான் இன்றைக்குள்ள திருச்செந்தூரை சுற்றியுள்ள நிகழ்வுகள்.